வணக்கம், இது Kaviyarangத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போற கதை எழுத்தாளர் கு காந்தி அவர்கள் எழுதின மழைச்சோறு அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. கடுமையான வெயில் சுட்டெரிக்கக்கூடிய மதியான பொழுதுல காளியம்மாள் தன்னோட வயக்காட்டுல வேலை பார்க்க முடியாம தன் குடிசைக்கு வந்து உட்கார்ந்துருக்கா. இதை பார்த்துட்டு தூரத்துல அவரது மாரியப்பன் வர்றாரு. என்னடி போன வேலை என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. உடனே காளியம்மாள் சொல்றா, இல்லைங்க நூறு நாள் வேலை வந்துட்டு இன்னும் ஆரம்பமாகலையா, அது வர லேட் ஆகுமா, அதனால திருப்பி அமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றா. உடனே மாரியப்பன், என்னடி இப்படி சொல்ற, அதை நம்பித்தானே இருந்தோம் அப்படிங்கிறாரு. நீங்க போன வேலை என்னங்க ஆச்சு அப்படின்னு காளியம்மாள் கேக்குறா. அது ஏண்டி கேக்குற, எந்த வேலையுமே எனக்கு கிடைக்கல, என்ன பண்றதுனே தெரியல. கடைசியில வந்துட்டு சிங்கராச ஐயா தான் வந்து இப்போதைக்கு வந்து கருவ மரத்தெல்லாம் வந்து வெட்டி கரிமூட்டம் போடுற வேலையை கொடுத்துருக்காரு. நாளைக்கு ரெண்டு பேரும் அதுக்காவது வேலைக்கு போவோம், வேற வயித்தை நிரப்புறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சரிங்க, நாளைக்கு அப்படியே பண்ணுவோம் அப்படின்னு காளியம்மாள் சொல்றா. சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்து வையா அப்படின்னு மாரியப்பன் சொல்றாரு. இல்லைங்க சாப்பாடு எதுவும் பண்ணல, அரிசி வாங்குறதுக்கு காசு நம்ம கையில கிடையாது, நீச்ச தண்ணி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறா. உடனே நீச்ச தண்ணியை மட்டும் வந்துட்டு மாரியப்பன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. எங்கடி மகளை காணோம் அப்படின்னு வந்துட்டு கேக்குறாரு. உங்க மகன் இங்கதான் எங்கிட்டாவது விளாண்டுகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்றா. திடீர்னு சுள்ளுன வெயில் அடிச்சிட்டு இருந்ததுல மழை மேகங்கள் திரண்டு மழை பெய்ய ஆரம்பிக்குது. அவங்க குடியிருக்கிறது ஒரு குடிசை வீடுனால அவங்க குடிசையோட கூரை எல்லாமே வந்துட்டு அதை பிரிச்சுக்கிட்டு வந்து மழை பொழியுது. உடனே மழை வந்தோடனே அவங்களுடைய மகள் ஈஸ்வரி வந்துட்டு வரா. ஈஸ்வரி வந்து ஒரு எட்டு வயது நிரம்பின ஒரு குழந்தை. தன் குடும்பத்தோட கஷ்டத்தை போக்குறதுக்காக அப்பப்ப அம்மாவோட சேர்ந்து வேலைக்கு போவா. அவ ஸ்கூல் போறதும் கிடையாது. அதுக்கும் காரணம் இல்லாம இல்ல, அவங்களோட அந்த கிராமத்துல படிக்க யாருமே முன் வராததுனால அந்த கவர்மெண்ட்டே வந்து அங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து மூடிருச்சு. கிராமத்துல வசதியானவங்க மட்டும் பக்கத்து ஊர்ல இருக்க ஸ்கூல்ல போயிட்டு படிச்சுட்டு வருவாங்க. அதே மாதிரிதான் ஈஸ்வரியும் வந்துட்டு பக்கத்து ஊர்ல இருக்க ஸ்கூல்ல போயிட்டு படிச்சுட்டு வருவா. ஆனா அவங்ககிட்ட போதுமான அளவு வருமானம் இல்லாதனால ஈஸ்வரி நடந்தே தான் பக்கத்து ஊருக்கு போவா. எல்லா குழந்தைங்களும் வந்துட்டு ஆட்டோலையும் வேன்லையும் போயிட்டு ஸ்கூலுக்கு வரப்போ தன் மகள் மட்டும் இப்படி கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட நடந்து கால் கடுக்க நடந்து போறாளே அப்படின்னு எத்தனையோ நாள் அவங்க அம்மாவான காளியம்மாள் நினைச்சு வருத்தப்பட்டிருக்கா. இங்க மாரியப்பன், காளியம்மாள், அப்புறம் அவங்களோட மகள் ஈஸ்வரி எல்லாரும் சேர்ந்து அந்த கூரையை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் மழை விழுகாத அளவுக்கு வந்து சரி செய்யறாங்க. எங்க அந்த அளவுக்கு வந்து மழை இல்லையோ அங்க மூணு பேரும் ஒடுங்கிட்டு அந்த நைட் அப்படியே தூங்குறாங்க. அப்போ வந்துட்டு காளியம்மாள் சொல்றா, என்னங்க நம்ம எப்படியாவது இந்த கூரையெல்லாம் மாத்திட்டு ஒரு ஓடு வந்து போடணும், இந்த இதையெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படின்னு சொல்றா. அதோட மாரியப்பன், எனக்கு மட்டும் ஆசை இல்லையாடி, எல்லாத்தையும் வந்து மாத்ததான் செய்யணும், நமக்கும் ஒரு காலம் வரும், அதை வர பொறுமையா இருப்போம் அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு.
அடுத்த நாள் காலையில சிங்கராசு ஐயாவோட அந்த கருவேலங்கள் மரத்தை எல்லாமே வந்துட்டு வெட்டி அதுல கரிமூட்டம் போடுற வேலைக்கு கணவனும் மனைவியும் வந்துட்டு போறாங்க. ரொம்பவே வந்துட்டு காளியம்மாளுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அதுல இருந்து வர்ற அந்த கரிமூட்டம் வந்து அவளை ரொம்பவே பாதிக்குது. சரி என்ன பண்றது, நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கு அப்படின்னு அவளும் வந்து அதை பொறுத்துக்கிறா. காளியம்மாள் தன்னோட கணவர்கிட்ட சொல்றா, என்னங்க எப்படியாவது கடனை உடனே பட்டாது ஒரு விவசாய நிலத்தை வந்து நம்ம வாங்குவோம், அதுல ஏதாவது விவசாயம் பண்ணியாவது நம்ம பொழைச்சிக்கிருவோம், இங்க வந்துட்டு என்னால வேலை பார்க்க முடியல அப்படின்னு வந்துட்டு சொல்றா. என்ன பண்றது, நம்மளோட மகளுக்கு வந்துட்டு முடியாம போனதுக்கு நம்ம வாங்கின கடனையே இன்னும் அடைக்க முடியல, எல்லாம் சரியாகட்டும், நம்ம பைய பைய வந்து அதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்படியே நாட்கள் கழியுது. ஒரு நாள் பௌர்ணமி இரவு வந்துட்டு கணவனும் மனைவியும் ஒன்னா சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மகள் ஈஸ்வரியும் வந்துட்டு பக்கத்துல இருக்கா. அப்போ வந்துட்டு காளியம்மாள் சொல்றா, நம்ம பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இப்பெல்லாம் அவ ஸ்கூலுக்கே போறதில்ல, அவ வேன்ல போக முடியல, அவளும் எவ்வளவுதான் வந்துட்டு நடந்தே போவா, அவளை வந்துட்டு எப்படியாவது ஒரு வேன்ல போற மாதிரி வந்து நம்ம சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்றா. அவர் பழக்கம் போல வந்துட்டு பாப்போம் சரியாயிரும் எல்லாமே அப்படின்னு தான் சொல்றாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே என்னங்க அப்படின்னு கூப்பிடுறா. திரும்ப என்னடி அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு வந்துட்டு மூச்சு விட முடியல, அப்படியே வந்து தலை சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்துறா. உடனே எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்கே காளியம்மாளை பரிசோதிச்ச டாக்டர் அவளோட கணவரை கூப்பிட்டு சொல்றாரு, உங்களோட மனைவிக்கு வந்துட்டு நுரையீரல் எல்லாமே வெந்து போச்சு, இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இனிமே அவங்கள காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. என்னையா இப்படி சொல்றீங்க அப்படின்னு வந்துட்டு கேட்கிறாரு. ஓ, வெளியில எங்கேயாவது வந்துட்டு சேர்த்து இது பண்ணா இது குணமாகுமா அப்படின்னு கேட்கிறாரு. நீ எங்க போனாலும் வந்து இது குணமாகாது, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போனா ரொம்ப காசு செலவாகும் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவனை வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இந்த அதிர்ச்சியான தகவலை கேட்டும் அதை காட்டிக்கிறாம வந்து தன்னுடைய மனைவியை பாக்குறதுக்காக அவ இருக்கிற அறைக்கு போறாரு. அங்கே அவளுக்கு வந்து செயற்கை சுவாசம் வந்து மாட்டப்பட்டு இருக்கு. தன் கணவனை பார்த்தோன்னே அப்படியே வந்து கண்ணை திறக்கிறா. அப்போ வந்துட்டு தன்னோட கணவனும் மகளும் வந்து பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ஈஸ்வரி வந்துட்டு, அப்பா எனக்கு பசிக்குது, ஏதாவது வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டோன்னே தன்னோட மகளுக்கு வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக வந்து போறாரு. அப்போ காளியம்மாள் வந்து தன் கணவர்கிட்ட சொல்றா, என்னங்க எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம சொந்த மண்ணிலே வந்துட்டு என்னை புதைச்சிருங்க அப்படின்னு சொல்றா. உடனே வந்துட்டு அவளோட கணவர் சொன்னாரு, அப்படிலாம் பேசாத, உனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்குறதுக்கு கிளம்புறாரு. அவரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா தன்னுடைய மனைவி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா, மகள் வந்து பக்கத்துல அழுதுகிட்டு இருக்கா. உடனே வந்துட்டு என்னவா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, இந்த மாதிரி அம்மா மூக்குல ஏதோ மாட்டிருந்தாங்க, அதை வந்து ஒரு நர்ஸ் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க, அப்புறம் அம்மா வந்து மயங்கிருச்சு அப்படின்னு வந்து சொல்றா. உடனே அவர் வேகமா வந்து கோ கோபத்தோட வந்து டாக்டர் ரூமுக்கு வந்துட்டு போறாரு. இந்த மாதிரி நடந்துருச்சு, என் மனைவி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா அப்படின்னு. உடனே வந்துட்டு, யோ இங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, இங்க இருக்கிறதே வந்துட்டு ஒரே ஒரு செயற்கை சுவாசம் தான், அதை வந்துட்டு உன் மனைவிக்கு மட்டும் வச்சுட்டு இருந்தா நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்துட்டு காளியம்மாள் இருந்த அறைக்கு வந்து டாக்டர் வந்து பாக்குறாரு.
அறைக்கு வந்த டாக்டர் காளியம்மாளை செக் பண்ணிட்டு உங்க ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து எதுவுமே புரியாத மாரியப்பன் வந்து ரொம்ப கதறி அழுகிறாரு, என்ன சொல்றீங்க அப்படின்னு. மாரியப்பன் பிணவரைக்கு போயிட்டு தன்னோட ஒய்ஃபை வந்து தன்னோட சொந்த ஊருக்கு வந்து கூட்டிட்டு போறதுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கேட்குறாரு. அதுக்கு அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க, ஆம்புலன்ஸ்லாம் வந்து இருக்கிறதே வந்து நாலஞ்சு ஆம்புலன்ஸ் தான், அதுவும் வந்து அது டாக்டரோட சிபாரிசின் பேரில் தான் வந்து குறிப்பிட்ட நபருக்கு கொடுப்போம் அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்றாங்க. டாக்டர் எங்கன்னு போய் தேடி பார்த்தா பிரதமரோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டதா சொல்றாங்க. அங்கே இருக்கிறவங்க என்ன யோசனை சொல்றாங்கன்னா, நீங்க இங்க இருக்க ஆம்புலன்ஸை பிடிச்சிட்டு போனா செலவாகும், உங்க கையில காசு இல்லைன்னு சொல்றீங்க, பேசாம உங்க ஒய்ஃபை வந்து இங்கேயே வந்துட்டு புதைச்சிருங்க, இந்த ஊர்லயே புதைச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அவளுடைய கடைசி ஆசையை தன்னோட சொந்த மண்ணுல புதைக்கணும் அப்படிங்கிறதானே. உடனே வந்துட்டு மாரியப்பன் என்ன பண்றாரு அப்படின்னா, தன் கையில இருக்க காசுல ஒரு ஓலை பாய் ஒண்ணு வாங்குறாரு. அதுல தன் மனைவியோட பிணத்தை வச்சு சுருட்டி தலையில தூக்கி வச்சுட்டு போறாரு. பக்கத்திலேயே அவ மகளையும் கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு. ஒண்ணு என்ன நடக்குதுன்னே புரியாத ஈஸ்வரி வந்துட்டு குழந்தைத்தனமா வானத்துல கை காட்டி, அப்பா அது என்னதுப்பா அப்படின்னு கேக்குறாரு. உடனே வந்துட்டு மாரியப்பன் சொல்றாரு, அதாப்பா இன்னைக்கு வந்துட்டு பிரதமர் விமான ஆம்புலன்ஸ் சேவை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க, அதுதான் வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதோட எழுத்தாளர் கதையை முடிக்கிறார். திட்டங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறது உண்மைதான், ஆனா அந்த திட்டங்கள் ஒரு பாமர மக்களுக்கும் போய் சேருதா அப்படிங்கிறதா இந்த சிறுகதையோட கேள்வியே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.